வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திரைப்படங்களில் சமூக நீதிக்கு மாறான காட்சிகள் சமூக சீர்கேடுகளை நோக்கி நகர்கின்றது, தென்னிந்திய இயக்குனர் தெரிவிப்பு. யாழ் வலிகாமம் வடக்கில் காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டம். குழப்பத்தில் ஜனாதிபதி அனுர நாமல் விடுத்துள்ள சவால். Colombo இலிருந்து சென்னை பயணித்த விமானத்தில் பதற்றம், நடுவானில் நடந்த துயரம். உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் ஈரானின் அதிரடி முடிவு. வவுனியா மாநகர சபை உறுப்பினரின் முன்மாதிரியான செயற்பாடு. யாழில் திடீரென சுழட்டி அடித்த காற்று, பனை மரங்கள் முறிந்து மின்சாரம் துண்டிப்பு. அமெரிக்க தாக்குதல் எதிரொலி, ரஷ்யா பறக்கிறார் ஈரான் வெளியுறவு அமைச்சர்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இந்தியா பெங்களூரை சேர்ந்த திரைப்பட இயக்குனர் கணேசனது ஊடக சந்திப்பு யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்றது. திரைப்படங்களின் சமூக நீதிக்கு மாறான காட்சிகளை வைத்து இளைஞர்களை சமூக சீர்கேடுகளை நோக்கி நகர்த்துகிறது. பெரு நடிகர்கள் ரசிகர்களின் லட்சக்கணக்கில் தமக்கு பின் வைத்து விசிலடிச்சான் குஞ்சுகளை உருவாக்கிவிட்டுள்ளது. இசைப்பிரியாவின் ஊடக பயணத்தை திரைப்படமாக்கினார். ஆனால் அதனை வெளிவர விடாது பல தடைகளை ஏற்படுத்தினர். ஆனாலும் அத்தகைய தடைகளை 7 ஆண்டுக்கு பின்னர் இசைப்பிரியாவின் வரலாறு வெளிவந்தது. ஈழத் தமிழர்களின் நேற்றைய நிலைக்கு ஈழத்தமிழர்களே தான் காரணம். எல்லாவற்றுக்கும் குறைகளை கூறிக்கொண்டு அழிவு நிலைக்கு வந்துள்ளன என தெரிவித்துள்ளார்.
அது இந்த காலகட்டத்தில் இருக்கிற இளைஞர்களை வந்து அவங்களுக்கு போதையும் அவங்களுக்கு வந்து இரத்த வெறியையும் காட்டுற படங்கள் தான் அதிகமாக வருது. அதாவது ஜெயிலருன்ற ஒரு படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு தலையை வெட்டுவார். குடும்பத்துக்குள்ளவே இருந்து ஒரு தலையை வெட்டுவார். ஒரு சின்ன பையனை பக்கத்தில் வச்சுட்டு அந்த காட்சிகள்லாம் அரங்கேறும். தன்னுடைய குடும்பத்தாரை வச்சுக்கினே பல கொலைகள்லாம் அரங்கேறும். இந்த மாதிரி படம் நடித்து இவ்வளோ கோடி பணங்கள் நீங்கள் எடுத்து என்ன வந்து செய்ய போகிறீங்க? இறுதியில் இன்றைக்கி இறுதி சடங்கு நடத்துறதுக்காக தான் இங்கே வந்தேன் நான். இறுதியில் ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இறுதியில் என்ன பண்ண போகிறீங்க? இவ்வளோ கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிச்சு உங்கள் பின்னால் வந்து ஒரு 50 லட்சம் 1 கோடி இளைஞர்கள் வந்து இருக்கிறாங்க, ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து விசிலடிச்சாங் குஞ்சுகள், ஒரு அடிமைகளை தான் உருவாக்கி வைக்கிறீங்களோ ஒழிய ஒரு விழிப்புணர்வை உருவாக்குற மாதிரி யாருமே வந்து ஒரு கேள்வி எழுப்பலை. அந்த கேள்வியை பற்றி யாருமே பேசலை. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய பேர் நிறைய வரலாறை கற்றுக் கொடுத்துக்கிறாங்க நமக்கு. அது நான் வந்து இங்கே பாகுபாடு இல்லாமல் சொல்ல முடியும். நான் என்னென்ன சொல்லலாம், ஆனால் அதில் வந்து எது உங்களுக்கு தேவை அப்படின்ற கருத்தை நீங்கள் எடுத்துக்கணும். அது நல்லதா கெட்டதா, நான் சொல்கிறது இதுவா அப்படின்றத தாண்டி உங்களுக்குள்ள ஒரு அறிவும் ஆற்றலும் இருக்கும். நான் சொல்கிறது வந்து சரியா இல்லையா கேள்வி கேட்கணும். முதல் வந்து கேள்வி கேட்க தெரியணும் முதல். அது படம் பார்க்குறவங்களுக்கும் சரி, வேறு கட்டத்தில் நிற்கிறவங்களுக்கும் வந்து தன்னுடைய சூப்பர் ஸ்டார் ஆனாலும் சரி, மிகப்பெரிய விஜய் தளபதி ஆனாலும் சரி, யார் இருந்தாலும் கேள்வி கேட்கணும். இது ஏற்புடையதா, இது நமக்கு ஏற்புடையதா, இல்லை இந்த சமூகத்துக்கு ஏற்புடையதா? வெறும் மகிழ்ச்சி ஆகணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. தன்னை மகிழ்ச்சிப்படுத்திக்கக்கூடிய சக்தி நமக்குள்ளேவே இருக்குது. போய் ஒரு திரைத்துறையில் ஒரு திரையில் போய் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு மகிழ்ச்சி வருதுன்னா அவங்ககிட்ட ஏதோ ஒரு பெரிய குறைபாடு இருக்குது. நானே ஒரு இயக்குனர், நானே கதை எழுதுகிறேன். ஆனால் என்னுடைய கதைகளில் வந்து அதாவது என்னென்னா மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் அதில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகணும்.
யாழ்ப்பாணம் வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டம் நேற்று இரண்டாவது நாளாகவும் அமைதி வழியில் கண்ணீர் மல்க முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. காணிகளை விடுவிக்க கோரி நேற்று தினம் மயிலிட்டி சந்தையில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு உணவு சமைத்து அந்த இடத்தை விட்டு நகராமல் அமைதி வழியில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். நேற்று தினம் விடுமுறை என்பதால் பாடசாலை சிறுவர்கள் தமது நிலங்களில் மூன்றாம் தலைமுறையாக உரிமை கேட்டு பெற்றோருடன் பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் மயிலட்டி, பலாலி, அன்மேரிபுரம், காங்கேசன்துறை உள்ளிட்ட காணிகளைச் சேர்ந்த வயோதிபர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்களின் பல தரப்பினரும் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து போன மக்கள் யுத்தம் நிறைவடைந்து தமது காணிகளுக்கு வந்த பின்னரும் ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் காணிகளை விடுவிப்பதாக கூறி சிறு சிறு இடங்களை மாத்திரம் விடுவித்துள்ளன. ஆனால் மக்களின் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. இதனால் வாடகை வீடுகளிலும் உறவினர் வீடுகளிலும் முகாம்களிலும் நேற்று வரையும் காணி சொந்தக்காரர்கள் வாழ்ந்து வருகின்றனர். தற்போது தமிழ் மக்களின் பலத்த ஆதரவை பெற்று அனைத்து காணிகளையும் உடனடியாக விடுவிப்போம் என்ற வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த 6 மாதங்கள் கடந்த பின்னர் பாரிய அளவில் காணி விடுவிப்பில் எந்தவித நடவடிக்கையை முன்னெடுக்கவில்லை என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டனர் கண்ணீர் மல்க கூறினர். பாதுகாப்பு காரணங்களுக்காக காணிகள் வைத்திருப்பதாக கூறுகின்ற ராணுவம் தற்போது மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிய நிலையில் அவர்களின் காணிகள் விடுவிக்கப்படாமல் இருப்பது மக்கள் தொடர்ந்து அகதிகளாக வாழும் நிலைக்கு உட்படுத்தப்படுவதாகவே தாம் உணர்வதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். எனவே தமிழ் மக்கள் மத்தியில் அதிக அக்கறை கொண்டுள்ளோம் என கூறிய புதிய அரசாங்கம் குறித்த போராட்டம் தொடரும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
அல்பர்ட் அலோசியஸ் மூழ்குடியினை தலைவராக இருக்கிற இந்த காணி விடுவிப்புக்கான அனைத்து வேலைகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டமானது இரண்டாவது நாளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு மக்களின் ஆதரவு, காணி உரிமையாளர் அவர்களின் ஆதரவு எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. மிகவும் கிடைக்க வேண்டும் என்று எல்லா மக்களும் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், மற்றது இந்த காணி விடுவிப்புக்காக அரசியல்வாதிகள் வருகிறார்கள், போகிறார்கள். ஏதோ கேட்குற கேள்விக்கு தட்டி கழிப்பான பதிலை சொல்லிப்பட்டு போயினோம். எங்களுக்கு சரியான முறையில் சரியான தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். மற்றது மயிலிட்டி சந்தியில் இதுக்கான போராட்டம் நடைபெறும்.
மற்றது எங்களோட இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு மதிய உணவு தயார் செய்யப்படுகிறது. அதை நீங்கள் பார்க்கலாம். தயார் செய்து தான் கொடுக்க போகிறோம். எங்களால் இயன்ற உதவி அவைகளுக்கு செய்வோம், அவைகளும் எங்களால் உதவிகளை. மற்றது வருங்கால இப்போ இந்த மண்ணின் மைந்தர்கள் வருங்கால வாழ்பவர் அவியலும் வந்திருக்கணும்.
மயிலடி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் குணரத்னம் குணராயன் ஆகிய நாங்கள் 1990ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து இன்றைக்கு எங்களுடைய சொந்த நாட்டிலேயே நாங்கள் அகதியாக்கப்பட்ட நாங்கள் 1990ஆம் ஆண்டு எங்களோட சொந்த நாட்டிலேயே எங்களை அகதியாக்கப்பட்டு நாங்கள் அப்படி இடம்பெயர்ந்து போய் வலிகாமம் தென்மராட்சி என பல பகுதிகளிலேயும் எங்களோட மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்ந்து வந்து நாங்கள் குறிப்பிட்ட தொகை மக்கள் வந்து வடமராட்சி அண்டிய பிரதேசத்தில் வாழ்ந்த நாங்கள். இன்றைக்கு எங்களுடைய இடம் அபகரிக்கப்பட்டு 35 வருடங்கள் ஆகியது. இன்னும் எங்களுடைய நிலம் இன்னுமே எங்களுக்கு விடவிட இல்லை. இன்றைக்கு எங்களுடைய போராட்டம் ரெண்டாவது நாளாக தொடருது. இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய மக்கள் முழு மக்களும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வந்திருக்கணும். அந்த காணிக்குரிய மக்கள், நானும் அந்த காணிக்குரியவன் தான். மக்கள்லாம் இந்த போராட்டத்தை ஆரம்பித்தவர், மக்கள்லாம் போராட்டம். இன்றைக்கு எங்களுடைய போராட்டத்தில் சிறார்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இங்கேயே சமைச்சு சாப்பிட்ற ஒழுங்கெல்லாம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு கூடாரம் அமைச்சு எங்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் வரையும் எங்களுடைய போராட்டம் தொடரும். ஏனென்றால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து எங்களுக்கான சரியான ஒரு உறுதிமொழியை தரணும். ஏனென்று சொன்னால் எந்த ஒரு அரசியல்வாதிகளும் எல்லாரும் வந்து போயினோம், ஒரு தரம் எங்களுக்கு சரியான ஒரு உறுதிமொழியை தரீனம் இல்லை. வந்துட்டு பார்த்துட்டு போயினோம். அது சொன்ன 6 நாளும் எங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு குறிக்கப்பட்ட கால அவகாசத்துக்குள்ளே நாங்கள் விடுவோம் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு உறுதிமொழி தரும் மட்டும் எங்களுடைய இந்த போராட்டம், மக்களுடைய போராட்டம் தொடரும் என.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பெறப்பட்ட மற்றும் இன்னும் நிலுவையில் உள்ள வெளிநாட்டு நேரடி முதலீடு பற்றிய தெளிவான மற்றும் துல்லியமான விளக்கத்தை வழங்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அரசாங்கம் உண்மையான புள்ளி விவரங்கள் குறித்து புகைப்படத்தை ஏற்படுத்தியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எக்ஸ் பதிவில் இட்ட ஒரு பதிவில் அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் மூத்த அமைச்சர்கள் வெளியிட்ட முரண்பாடான அறிக்கைகளை நாமல் கடுமையாக விமர்சித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகத்தில் முற்றிலும் குழப்பம் இருப்பதாக தெரிவிக்கிறது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் தனது அரசாங்கம் 96 மில்லியன் அமெரிக்க டாலர்களை அந்நிய நேரடி முதலீட்டில் ஈர்த்ததாக ஜனாதிபதி ஆரம்பத்தில் கூறியிருந்தாலும் அவரது அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி அந்த எண்ணிக்கை 650 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று கூறுகின்றார் என்று அவர் கூறினார். பின்னர் தனது அறிக்கையை ஜனாதிபதி திருத்தி இந்த ஆண்டு இதுவரை தனது அரசாங்கம் 4.6 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு திட்டத்தை ஈர்த்துள்ளதாக கூறினார். Colombo இலிருந்து சென்னைக்கு சென்ற ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த 45 வயது பயணி திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு விமானத்தில் நடுவான உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றது. ஆந்திராவைச் சேர்ந்த ஹமால் வாசா என்ற நபரே இவ்வாறு உயிரிழந்தார். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. விமானம் பயணித்துக் கொண்டிருந்த போது நெஞ்சு வலியால் விமான பணிப்பெண்ணிடம் குறித்த நபர் தெரிவித்தார்.
விமான பணியாளர்கள் உடனடியாக முதலுதவி அளித்து விமானியை எச்சரித்துள்ளனர். அதன் பின்னர் விமானி அவசர உதவிக்காக சென்னை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டை தொடர்பு கொண்டார். முயற்சிகள் இருந்த போதிலும் பயணிகளை உயிர் தப்பிக்க முடியவில்லை. விமான நிலைய பொறுப்பதிகாரிகள், காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்ததாக தெரிய வருகிறது. உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய பங்காக உள்ள ஹார்முஸ் நீரிணை மூட ஈரான் முடிவு செய்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஹார்முஸ் நீரிணை மூட ஈரான் நாடாளுமன்றம் அனுமதி அளித்துள்ளது. உலகம் முழுவதும் 20% கச்சா எண்ணெய் இந்த நீரிணை வழியேதான் பல்வேறு பகுதிகளுக்கு கப்பலில் கொண்டு செல்லப்படுவதால் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே கச்சா எண்ணெய் விலை உயர்ந்ததால் பெட்ரோல், டீசல் விலைகளும் உயர வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வாரங்களாக ஈரான் இஸ்ரேல் மோதல்களில் ஈடுபட்டு வருகின்றன. இதனிடையே அமெரிக்க ராணுவம் ஈரானில் போர்டோ, இஸ்பஹான் மற்றும் நடான்ஸ் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது போர் பதட்டத்தை அதிகரித்துள்ளது. இதன் அடிப்படையிலேயே ஈரான் உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய பங்காக உள்ள ஹார்முஸ் நீரிணை மூட முடிவு செய்துள்ளது. வவுனியா மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் 18 மணித்தியாலங்களுக்கு மேலாக நீர் விநியோகம் தடைப்பட்டிருந்த பகுதியில் தனது சொந்த நிதியில் வாகனத்தை கூலிக்கு அமர்த்தி நீர் விநியோகம் மேற்கொண்ட சம்பவம் மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றுள்ளது. வவுனியா நகர சபை பண்டாரகுல வட்டார உறுப்பினரான பிரேமதாஸ் என்பவராலேயே இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா நகரின் சில பகுதிகள் மன்னார் வீதி, குருமன்காடு நகர சபை விடுதி, அரச விடுதி பகுதி உள்ளிட்ட சில பகுதிகளில் நேற்று முன்தினம் பிற்பகல் 3 மணி முதல் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பினால் வழங்கப்படும் நீர் விநியோகத்தில் தடை ஏற்பட்டு 18 மணித்தியாலங்களுக்கு மேலாக நீர் விநியோகம் தடைப்பட்டிருந்தது. இதனால் வர்த்தக நிலையங்கள், உணவகங்கள், அரச விடுதிகள், வீடுகள் என்பன தமது அன்றாட செயற்பாடுகளுக்கு நீரை பெற்றுக்கொள்ள முடியாமல் மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதுடன் வேறு இடங்களுக்கு சென்று கலன்களிலும் நீரை எடுத்து வருவதை அவதானிக்க முடிந்துள்ளது. இந்த நிலையில் வவுனியா மாநகர சபை உறுப்பினர் பிரேமதாஸ் நீர்த்தாங்கி வாகனம் ஒன்றினையே வாடகைக்கு அமர்த்தி அதன் மூலம் அந்த பகுதி மக்கள் இருக்கிறது வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு தானே நீரை எடுத்துக் கொடுத்து மக்களது அவசர தேவையை பூர்த்தி செய்துள்ளார். அவரது முன்மாதிரியான செயற்பாடு மக்கள் மத்தியில் பாராட்டத்தை பெற்றுள்ளது. நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் நீர் விநியோக குழாயின் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த வெடிப்பு புகையிரத தண்டவாளத்துக்கு கீழ் உள்ள குழாயில் ஏற்பட்டுள்ளதாகவும் புகையிரத திணைக்கள அதிகாரிகள் வருகை தந்த பின்னரே அதனை சீர் செய்ய முடியும் என்பதனாலேயே தாமத நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பல பிரதேசங்களில் நேற்று பாரிய சுழல் காற்றுடன் மழை பெய்ய ஆரம்பித்திருந்தது. திடீரென சுழட்டி அடித்த காற்றினால் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. தற்போது இடிமின்னலுடன் பலத்த காற்று ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை பாரிய காற்றினால் மின்சாரம் பல பகுதிகளில் துண்டிக்கப்பட்டுள்ளது. மரங்கள் முறிந்து விழுந்து சேதம் ஏற்படும் பட்சத்தில் உடனடியாக மின்சார சபை தொடர்பு கொள்ளும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டார். யாழ் மாவட்டத்தில் பலத்த காற்று வீசி வருகிறது. இதனால் மின்வடங்கள் அறுந்து விழக்கூடும். இவ்வாறு அறுந்து விழுந்திருப்பது அவதானிக்கப்பட்டால் உடனடியாக மின்சார சபைக்கு அறிவிப்பதோடு மின்சார சபையினர் வந்து மின் இணைப்பை துண்டிக்கும் வரை அதன் அருகில் ஒருவரையும் செல்ல விடாது காத்திருப்பது சமூக நலன் பேண வேண்டும் என்றார். ஈரானின் அணு நிலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை அடுத்து ரஷ்ய ஜனாதிபதியுடன் முக்கிய பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக ஈரான் வெளியுறவு அமைச்சர் இன்று திங்கட்கிழமை ரஷ்யா செல்ல உள்ளதாக தெரிவித்தார். அதிகாலை அமெரிக்க ராணுவம் ஈரானின் போர்டோ, இஸ்பஹான், நடாஸ் ஆகிய அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இது சர்வதேச சட்டத்தை மீறிய செயல் என ஈரான் அணுசக்தி கழக கண்டனம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து பதிலடியாக இஸ்ரேல் மீது சரமாரியான ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தியது. அந்த தாக்குதலில் 86 பேர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சயீத் அப்பாஸ் அரக்சி அவசர அவசர ரஷ்யா செல்ல உள்ளதாக தகவல் வெளியானது. இன்று ரஷ்ய ஜனாதிபதி புடினை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளேன், ரஷ்யாவுடன் இணைந்து செயல்படுவோம் என்று தெரிவித்தார். இதன் பொது போர் பதட்டம் மத்திய கிழக்கு அரசியலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.